நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். நம் சமையலறையில் இருக்கக்கூடிய உணவாக சமையலுக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய சில பொருட்கள் இன்றைக்கு வாழ்நாள் முழுவதும் நம்மை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்காக இயற்கையும் இறைவனும் கொடுத்திருக்கக்கூடிய அரும்பொருட்கள் அப்படிங்கிறத இன்னும் நம்மில் நிறைய பேர் உணராமலேயே இருக்கிறத பார்க்கிறோம். சில மூலிகைகள் இன்றைக்கு உணவாக தினசரி பயன்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். அந்த மூலிகைகளை நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எல்லா வகை கலாச்சாரங்களிலும் மருந்தாக உணவாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அழகான குறிப்புகளை பார்க்கும்போது நம்முடைய மனித குலம் தொன்று தொட்டு இயற்கையோடு எவ்வாறு ஒன்றி ஆரோக்கியத்தை தக்க வைத்து கொண்டிருந்தது அப்படிங்கிறத பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அழகான தலைப்பு கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை பற்றி நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா விதவிதமான ஆராய்ச்சிகள், அந்த ஆராய்ச்சி முடிவுகள் மிகப்பெரிய அளவில் இயற்கை மருத்துவம் மருத்துவம்தான் அப்படின்னு உறுதி செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய நடந்திருப்பதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு மரணத்தை தவிர உடலில் ஏற்படுகின்ற, மனதில் ஏற்படுகின்ற, வயதாகும் போது ஏற்படுகின்ற எல்லா விதமான நோய்களையும் தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கக்கூடியது கருஞ்சீரகம் தான். சுலபமா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இன்றைக்கு அமிர்தம் அப்படிங்கிற வார்த்தைக்கான மற்றும் ஒரு பொருள், ஒரு வார்த்தை நம்ம சொல்லணும்னா நிச்சயமாக கருஞ்சீரகத்தை சொல்லலாம். கருஞ்சீரகம் அப்படிங்கிறது இன்றைக்கு தொன்று தொட்டு நம்முடைய சமூகத்தில் மட்டுமல்ல, இஸ்லாம் சமூகத்திலையும் கிறித்துவ நூல்கள்லையும் கூட பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகத்தை பற்றி நிறைய குறிப்புகள் வருவதை பார்க்கிறோம். நம்முடைய அண்டை நாடான சீனாவில் கருஞ்சீரகத்தை அரச குடும்பத்தினர் மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும்ங்கிற சட்டங்கள்லாம் இருந்ததாக கூட நிறைய குறிப்புகள் இருக்கிறத பார்க்கிறோம். அரசனை தவிர, அரச குடும்பத்தை தவிர, அமைச்சர்களை தவிர, தலைமை பொறுப்பில் இருப்பவர்களை தவிர வேற யாருக்குமே கருஞ்சீரகத்தோட ஆக்சஸே கிடையாது. அதை மீறி நீங்க கருஞ்சீரகம் வைத்திருந்தால் உங்களுக்கு மரண தண்டனையே கொடுக்க முடியுங்கிற அளவுக்கு சட்டத்திட்டங்கள் கடுமையாக இருந்தது. ஏனால் கருஞ்சீரகத்துக்கு மற்றொரு பெயர் சீன மொழியில தேவ மூலிகைன்னு சொல்லுவாங்க. இறைவன் நேரடியாக மனிதர்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் இளமைக்காகவும் கொடுத்த ஒரு அழகான அருமருந்து அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருஞ்சீரகத்துடைய மருத்துவ குணங்கள் ஆயிரக்கணக்கான மருத்துவ குணங்கள் இருந்தாலும் நான் இன்று உங்களோடு ஒரு 10 மருத்துவ குணங்களை மட்டும் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது, இன்றைக்கு மனம் சார்ந்த நோய்கள் அப்படிங்கிறது நம்முடைய சமூகத்தில் பெருகிவிட்டதை பார்க்கிறோம். இன்றைக்கு குழந்தைகளாகட்டும், இளைஞர்களாகட்டும், இளம்பெண்களாகட்டும், வயதானவர்களாகட்டும், வேலைக்கு போகக்கூடிய ஆண்கள், வீட்டிலிருந்து குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருந்தும் கூட மன அமைதியற்ற ஒரு சிரமத்தில் ஆழ்ந்து கிடப்பதை பார்க்கிறோம். என்ன செய்தாலுமே இந்த சிரமத்தை தீர்க்க முடியவில்லை அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எவ்வளவோ பேருக்கு இன்றைக்கு மிக அழகாக மனம் சார்ந்த, உடல் சார்ந்த அல்லது உடலும் மனமும் சார்ந்து ஏற்படக்கூடிய மனநோய்களை குறைக்கக்கூடிய சக்தி இந்த கருஞ்சீரகத்திற்கு இருக்கு அப்படிங்கிறது அரிசோனா மாவட்டத்தில் நடந்த ஒரு ஆராய்ச்சியில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மனநோய், அதாவது டிப்ரெஷன் ஸ்டேஜ் 3லிருந்து ஸ்டேஜ் 5 வரையிலும் இருக்கக்கூடிய 100 பேர், அதில் 50 பேருக்கு வெறும் வழக்கமாக மனநோய்கள், அதாவது டிப்ரெஷனுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் கொடுக்கப்பட்டது. இன்னும் 50 பேருக்கு வழக்கமாக கொடுக்கக்கூடிய மருந்துகளோடு கருஞ்சீரக சூரணமாகவோ அல்லது எண்ணெய் மாத்திரைகளாகவோ காலை ஒரு வேளை மட்டும் 5 மில்லி அளவுக்கு கொடுக்கப்பட்டது. 3 மாதம் கழித்து நியூரோ சைக்காட்ரின்னு சொல்லக்கூடிய சில வகையான பரிசோதனைகளை செய்து பார்த்தபோது வெறும் மருந்துகளை சாப்பிட்ட 50 பேர்களுடைய மனம் சார்ந்த, அறிவு சார்ந்த, நரம்புகள் சார்ந்த செயல்பாடுகளில் பெரிய மாற்றம் இல்லை, அதே அளவில் இருந்தது, இல்லை சற்று குறைந்திருந்தது. ஆனால் இந்த மருந்துகளோடு கருஞ்சீரக எண்ணெயை காலையில் சாப்பிட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு அவர்களுடைய மருந்துகளுடைய அளவை படிப்படியாக குறைக்கவும் முடிந்தது. இது ஒரு ஆரம்ப கட்ட ஆராய்ச்சி, இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் தேவை அந்த பல்கலைக்கழகம் சொல்லியிருக்கிறத பார்க்கிறோம். இது மிகப்பெரிய ஒரு முதிர்ச்சி. காரணம், இன்றைக்கு இதிகாசங்கள்லையும் புராணங்களையும் சொல்லப்பட்ட ஒரு மருந்து வெறும் உடல் சார்ந்த நோய்களுக்காக அல்ல, மனம் சார்ந்த நோய்களுக்காகவும் சொல்லப்பட்ட விஷயங்களை பார்க்கும்போது, இன்றைக்கு இது ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்படுவதை பார்க்கும்போது, நம்முடைய கலாச்சாரத்தில் நாம் உணவாக பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே வெறும் உடலுக்காக அல்ல, மனதுக்காகவும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறத பார்க்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் கருஞ்சீரகம் மனம் சார்ந்த, நரம்புகள் சார்ந்த நோய்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. யாரெல்லாம் சாப்பிடலாம்? பக்கவாத நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், முதுகுத்தண்டு சார்ந்த சிரமங்கள் உடைந்து அல்லது முதுகுத்தண்டில் அழுத்தம் ஏற்பட்டு வலி வேதனைகளால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், பரம்பரையாக மனம் சார்ந்த நோய்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருப்பவர்கள், என்ன இருந்தாலும் மன அழுத்தமும் பதட்டமும் தன்னம்பிக்கையின்மையும் என்னை சிரமப்படுத்துகிறதுன்னு சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருமே இந்த கருஞ்சீரகத்தை ஒரு 3 மில்லி அளவுக்கு காலை வெறும் வயிற்றில் பாலில் கலந்து சாப்பிடலாம். நான் இன்னைக்கு சாப்பிட்டு நாளைக்கு எனக்கு பலன் கிடைக்குமா? சிரமம் தான். ஆனால் இதை காலை உணவாகவே, காலை எழுந்த உடனேயே பல் துலக்கி வாய் கொப்புளித்து பிறகு ஒரு 30 மில்லி சூடான பாலில் ஒரு 3 மில்லி கருஞ்சீரக எண்ணெயை சேர்த்து சாப்பிடுங்க. குறைந்தது 2 மண்டலங்கள் 100 நாட்கள் சாப்பிடுங்க. 100 நாட்களுக்கு பிறகு உங்களுடைய மனதும் உடலும் எவ்வாறு ஆரோக்கியமாக இருக்குன்னு பாருங்க. மிக அழகாக ஆரோக்கியமாக இருக்கிறது நம்ம பார்க்க முடியும். இரண்டாவது, இன்றைக்கு சர்க்கரை நோய். இன்றைக்கு விதவிதமான சர்க்கரை நோயை பார்க்கிறோம். மருந்துகளை கொண்டு கட்டுப்படுத்தக்கூடிய சர்க்கரை நோய், மருந்துகள் இருந்தாலும் சர்க்கரை நோய் கட்டுப்படவில்லை அப்படின்னு வரும்போது இன்சுலின் ஊசியை கொண்டு கட்டுப்படுத்தக்கூடிய சர்க்கரை நோய், ஒரு வகையான இன்சுலின் கொடுத்து கூட கட்டுப்பட மாட்டேங்குது. அதனால 2 வகை 3 வகை கலப்படமாக கடைசியாக மருந்தும் உண்டு இன்சுலினும் உண்டுன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் விதவிதமாக பார்க்கிறோம். சர்க்கரை நோயில இரண்டு வகை இருக்கிறது பார்க்கணும். முதலாவது வகை இன்சுலின் சுரப்பு மிக குறைவாக இருப்பது. இரண்டாவது வகை சர்க்கரை நோய் இன்சுலின் சுரப்பு நன்றாக இருக்கிறது, ஆனால் கொழுப்பு அமிலங்களோ உடலுடைய வெள்ளை அணுக்களோ திசுக்களை சுற்றி நின்று அந்த இன்சுலின் உடல் சுரக்கக்கூடியதை உடல் கிரகிக்க விடாமல் தடுக்கக்கூடியதாக இருக்கிறத பார்க்குறோம். ஆட்டோ இம்யூன் டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த இரண்டாவது வகை அப்படிங்கிறது தான் ரொம்ப மோசமான வகை. ஏன்னா இன்சுலின் உடம்பு சுரக்குது, ஆனால் உடம்பால் அதை எடுத்துக்க முடியல. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? உடம்பு எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு உடல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்வியல் முறையும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளும் இருக்க வேண்டும் இல்லையா? இந்த இரண்டாம் வகை, அதாவது இன்சுலின் உடல் நன்றாக சுரக்கிறது, ஆனால் உடலால் அதை கிரகிக்க முடியவில்லைன்னு வருது பாருங்க. இந்த வகையான சர்க்கரை நோய்க்கு கருஞ்சீரக எண்ணெய் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இந்த கருஞ்சீரக எண்ணெயை ஒரு 3 மில்லி ஒரு 30 மில்லி பாலில் கலந்து காலை வெறும் வயிற்றில் மட்டும் சாப்பிட ஆரம்பிங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுடைய சர்க்கரை நோய் ஒரு 2 அல்லது 3 மண்டல காலம் நீங்கள் சாப்பிட்டாலே சர்க்கரை நோய் கட்டுக்குள் வந்து உடல் ஆரோக்கியப்படுவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு கட்டுப்படாத சர்க்கரை நோய், ஆரம்ப நிலை சர்க்கரை நோய், வீட்டில் அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை நோய் இருக்கிறது, எனக்கும் சர்க்கரை நோய் வந்து விடுமோங்கிற பயம் இருக்கிறது, ப்ரீ டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய்க்கு முதல் நிலையில் நான் இருக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், வழக்கமாக உடல் ஆரோக்கியத்திற்காக நாம் செய்யக்கூடிய பயிற்சிகள், தியானம் எது இருந்தாலுமே அது கூட இந்த சுலபமான கருஞ்சீரக எண்ணெயை ஒரு 3 மில்லி காலை வெறும் வயிற்றில் 30 மில்லி பாலில் கலந்து ஒரே ஒரு வேளை இதை 2 மண்டலங்கள் சாப்பிடுங்க. உங்க சர்க்கரை நோயிலும் மாற்றம் இருப்பதை பார்க்க முடியும், உடல் ஆரோக்கியத்திலும் மாற்றம் இருப்பதை பார்க்க முடியும். மூன்றாவது, இன்றைக்கு உடல்ல ஏற்படுகின்ற காயங்கள். இப்போ ஏன் இந்த கருஞ்சீரக எண்ணெய் காயகல்ப மருந்தாக பார்க்கப்படுகிறது? உடல்ல நமக்கு தேய்மானங்களும் உடல் திசுக்கள் உருவாவதில் சில நேரங்களில் மாற்றங்களும் ஏற்படும் போதுதான் நமக்கு வயதாகின்ற வேகம் அப்படிங்கிறது அதிகமாகுது. நம்ம எல்லாமே பிறக்கும் போது 30 வயதுல, 50 வயதுல, 70 வயதுல, 100 வயதுல நம்மளுடைய உடல் திசுக்களுடைய உருவாக்கத்தை கணக்கு செய்து பார்த்தோமேயானால் குழந்தையாக இருக்கும்போது இருப்பதற்கும் 30 வயதில் இருப்பதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். 30க்கும் 50க்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். 50க்கும் 80க்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். அப்ப நாள் ஆக ஆக உடலுடைய புதிய ஆரோக்கியமான திசுக்களுடைய உற்பத்தி குறைய ஆரம்பித்து இறந்த திசுக்கள் அதிகமாகவும் உருவாகுகின்ற திசுக்களுடைய தன்மை குறைவாக இருக்கும்போது தான் நமக்கு வயதாகின்ற வேகம் அதிகமாகிறத பார்க்கணும். இந்த வயதாகின்ற வேகத்தை குறைத்து வளர்சிதை மாற்ற விகிதத்தை சரி செய்யக்கூடிய சக்தி கருஞ்சீரகத்திற்கு உண்டு. இந்த கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்தி அமெரிக்கால புளோரிடால நடந்த ஒரு ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சி எலிகள்ல செய்யப்பட்டது. ஏன் கருஞ்சீரகம் மரணத்தை தவிர எல்லா நோயையும் குணப்படுத்த வல்லதுன்னு சொல்றாங்க? ஒரு முறையில சொன்னா பரவாயில்ல, நம்மளுடைய சீன நாடுகள்ல அதை பற்றி ரெஃபரன்ஸ் இருக்கு, இந்தியாவில் அதை பற்றி ரெஃபரன்ஸ் இருக்கு, பாரம்பரியமாக இருக்கக்கூடிய எகிப்து நாடுகளில் கூட அதை பற்றிய ரெஃபரன்ஸ் இருக்கு. அப்படின்னா ஏதோ ஒரு உண்மை அதில் இருக்கணும் இல்லையா? அதனால் அதை எடுத்து ஆராய்ச்சி செய்த போது வழக்கமாக அந்த ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட எலிகள் அவர்களுடைய வாழ்க்கை முறை, அதோடைய ஆயுட்காலம், கருஞ்சீரக எண்ணெயை தினசரி உணவோடு கலந்து கொடுக்கப்பட்ட எலிகளுடைய வாழ்க்கை, அதோடைய ஆயுட்காலம், அதோடைய உறுப்புகளுடைய செயல்பாடுன்னு கிட்டத்தட்ட 7 வருடங்களாக இந்த ஆராய்ச்சி முடியும் போது அவங்க சொன்ன விஷயம், அந்த கருஞ்சீரக எண்ணெயை உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய எலிகளுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு இருந்ததாகவும், வழக்கமாக வயதாகும் போது ஏற்படக்கூடிய நோய்களோ அல்லது ஊனமோ அல்லது கண் பார்வை குறைவோ அந்த எலிகளுக்கு ஏற்படவில்லை என்றும், வழக்கமாக எலிகளுடைய ஆயுட்காலம் 120 நாட்களாக இருந்த பட்சத்தில் கருஞ்சீரகம் எடுத்துக்கொள்ளக்கூடிய எலிகளுடைய எண்ணிக்கை 180 நாட்களாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி முடிவு கொடுத்துருக்காங்க. இப்போ செகண்ட் ஃபேஸாக, அதாவது அடுத்த நிலை ஆராய்ச்சியாக இதிலிருந்து எடுக்கக்கூடிய சில மூலக்கூறுகளை மட்டும் எடுத்து மற்ற விலங்கு, அதாவது பன்றி, குரங்குல இருக்கக்கூடிய ஆராய்ச்சியை அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஆராய்ச்சியுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, இன்றைக்கு மனிதனுடைய ஆயுட்காலத்தை அதிகரிப்பதற்கு ஒரு சூப்பர் பில்லுன்னு சொல்கிற மாதிரி ஒரு அமிர்தம் போன்ற மாத்திரையை சாப்பிட்றதுனால இளமையாக, ஆரோக்கியமாக, நோயற்று நீண்ட காலம் வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தான். இதற்கு தான் இந்த ஆராய்ச்சி செய்கிறாங்க. அதனால் யாருக்கெல்லாம் நம்ம உடம்புல இந்த வளர்சிதை மாற்றம் அதிகமாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் நோயற்ற வாழ்க்கை வேணுமோ, நம்ம அனைவருமே என்ன பண்ணணும்னா ஒரு 3 மில்லி கருஞ்சீரக எண்ணெயை எடுத்து ஒரு 30 மில்லி சூடான பாலில் கலந்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிடணும். இதை சாப்பிடும்போது படிப்படியாக உடலுடைய பொலிவு, முகத்துடைய பொலிவு, தேக பொலிவு ஏற்பட்டு ஆரோக்கியமான ஒரு சூழல் ஏற்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். இந்த கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நுரையீரலில் உட்புறமாக நிறைய காயங்களும் தழும்புகளும் ஏற்பட்டு விட்டதை நம்ம பார்க்கிறோம். எப்பொழுதெல்லாம் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து ஒரு தொற்று ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காயங்கள் கடுமையாக பாதிப்புக்குள்ளாகி மீண்டும் மீண்டும் சளி சார்ந்த தொற்று சார்ந்த சிரமங்கள் ஏற்பட்டு கொண்டே வருவதை பார்க்கிறோம். இப்போ இதை மாற்றுவதற்கு வழக்கமாக கொடுக்கக்கூடிய சத்து மாத்திரைகளை விட இந்த கருஞ்சீரக எண்ணெய் 1000 மடங்கு நன்றாக வேலை செய்வதை நாம் பார்க்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கருஞ்சீரகத்துடைய ஒரு மிகப்பெரிய குணமே உடல்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய அழற்சிகளை குறைப்பது தான். இன்றைக்கு வெளிப்புறமாக ஒரு தொற்று ஏற்படும் போது அல்லது வெளிப்புறமாக ஒரு காயங்கள் ஏற்படும் போது அந்த காயங்கள் ஆறுவதற்கு நீண்ட காலம் ஆவதற்கு காரணம் புதிய திசுக்களுடைய உற்பத்தி, காயங்கள் ஆறுவதற்கு தேவையான மூலக்கூறுகள் காயத்தை சென்று அடைதல், புதிய திசுக்களுடைய உற்பத்திக்கு தேவையான சத்துக்களை உடல் முறையாக கொண்டு போய் சேர்த்தல், இந்த மாதிரி சிரமங்கள் தான். இந்த அனைத்து சிரமங்களையும் மாற்றி உடலை புத்துணர்வு அடையச் செய்து உள்ளே இருக்கக்கூடிய நீண்ட கால நாட்பட்ட நோய்களுடைய தீவிரத்தை குறைப்பதற்கு கூட கருஞ்சீரக எண்ணெய் மிகச்சிறந்த மருந்து. இன்றைக்கு மனிதனாக இருக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலுமே சரி, இன்றைக்கு கருஞ்சீரக எண்ணெய் 3 மில்லி காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவதை நாம் அனைவருமே பழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு காலையில் எழுந்த உடனே ஒரு காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக முதல்ல ஒரு 30 மில்லி பாலில் 3 மில்லி கருஞ்சீரக எண்ணெய் இட்டு குடிக்கணும்.
இதை ஒரு 6 மாத காலம் நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்களுடைய உடல் மாற்றம் அடைவதையும், ஆறாத நுரையீரல் சிரமங்கள் குறைவதையும், மீண்டும் மீண்டும் ஏற்படுகின்ற நோய்களுடைய தன்மை குறைந்து கொண்டே வந்து என் உடம்பு நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு திருப்தி எனக்கு ஏற்படுவதையும் நீங்கள் பார்க்க முடியும். அதை பயன்படுத்துங்க. நுரையீரலில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த சிரமங்களை மாற்றுவதற்கு இந்த கருஞ்சீரக எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். ஐந்தாவது, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், நம்ம மனித வாழ்க்கையுடைய மிகப்பெரிய குறிக்கோள்களில் ஒன்று எதுனா நம்முடைய சந்ததியை உருவாக்குவது. ஆரோக்கியமான சந்ததியை உருவாக்கி அந்த சந்ததிக்கு தேவையான ஆரோக்கியத்தை நம் உடல் மூலமாக அவர்களுக்கு ஒரு வரமாக வழங்குவது அப்படிங்கிறது தொன்று தொட்டு நம் தமிழ் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம்னு சொல்லலாம். மற்ற கலாச்சாரங்கள் எப்படி இருந்தாலும் கூட தமிழ் கலாச்சாரத்தை பொறுத்தவரையிலும் திருமணம், திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவி உறவு, கணவன் மனைவி உறவுக்கு பிறகு குழந்தை உருவாக பிறகு அந்த தாய்க்கு நாம் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான தருணங்கள், இது பெரிய விழாவாக கொண்டாடக்கூடிய பழக்கம் கூட இந்த உலகத்திலேயே வேற எந்த கலாச்சாரத்திலும் கிடையாது, நம்முடைய கலாச்சாரத்தில் உண்டு. அந்த அளவுக்கு சந்ததிக்கும் தாய்க்கும் குழந்தைக்கும் மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கலாச்சாரம் நம் கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தின்படி பார்த்தோம்னா இன்றைக்கு கருஞ்சீரக எண்ணெய் இந்த பெண்ணும் சரி ஆணும் சரி தினசரி காலையில் சாப்பிட வேண்டும். யாருக்கெல்லாம் 1, 2 அல்ல 10 குழந்தைகள் வேணும்னு நினைக்கிறோமா, கருஞ்சீரக எண்ணெயை தினசரி சாப்பிடுங்க. இந்த கருஞ்சீரக எண்ணெயை ஆணும் பெண்ணும் சாப்பிடுவதால் என்ன நடக்கும்? கருஞ்சீரக எண்ணெய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வளர்சிதை மாற்றத்தை சரி செய்வது. உடல்ல இறக்கக்கூடிய திசுக்களுடைய அளவு என்ன, உடல்ல உருவாகக்கூடிய திசுக்களுடைய அளவு என்ன, உருவாகக்கூடிய திசுக்களுடைய அளவை பொறுத்து நம்முடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான திசுக்கள், அது எலும்பு சார்ந்த, தசை சார்ந்த, எலும்பு மஜ்ஜை சார்ந்த, பெண் ஆண்களுடைய இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த திசுக்களுடைய உற்பத்தி சீராக இருப்பதற்கு கருஞ்சீரக எண்ணெய் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நிறைய பெண் குழந்தைகள் 13, 14 வயது வரும்போதே அவர்களுக்கு மாதவிலக்கு கோளாறு ஏற்பட்டு விட்டதுன்னு நிறைய மருந்துகள் கொடுக்கப்படுறதை பார்க்கிறோம். சில குழந்தைகளுக்கு இந்த கருத்தடை மாத்திரைகள் கொடுக்கப்பட்டு மாதம் மாதம் மாத விலக்கு ஏற்படுவதற்கு அது ஒரு காரணமாக அமைவதை பார்க்கிறோம். அவ்வளவெல்லாம் சிரமப்படவே வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் அவங்க பூ பெய்த உடனேயே அவர்களுக்கு தினசரி காலையில் ஒரு 3 மில்லி கருஞ்சீரக எண்ணெய் ஒரு 30 மில்லி பாலில் போட்டு கொடுங்க. இதை ஒரு உணவு பழக்கமாக கொண்டு வாங்க. தொடர்ந்து செய்துட்டே வாங்களேன். அவங்களுக்கு கருப்பை சார்ந்த சிரமங்களோ, நாளமிலா சுரப்பிகள் சார்ந்த மாற்றங்களோ, கருப்பை வீக்கம் சார்ந்த சிரமங்களோ, மாதவிலக்கு காலங்களில் கருப்பையில் வலிகளோ வேதனைகளோ எதுவுமே ஏற்படாமல் இருப்பதை பார்க்க முடியும். அதே போல் ஆண்களும் ஒரு 18 வயதுக்கு பிறகு அவங்க தினமும் காலை 3 மில்லி இந்த கருஞ்சீரக எண்ணெயை சாப்பிடும்போது உயிரணுக்களுடைய எண்ணிக்கை, திறனுள்ள உயிரணுக்களுடைய எண்ணிக்கை, மற்றும் உயிரணுக்களுடைய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அமைப்பு ரீதியான மாற்றங்கள் இவை அனைத்துமே படிப்படியாக சரியாகி கொண்டே வருவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் குழந்தை பிறப்பு சார்ந்த சிரமங்களை மாற்றி ஆரோக்கியமான சந்ததி வழிவகுப்பதில் இந்த கருஞ்சீரக எண்ணெய் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். 6, இன்றைக்கு உடல் எடை. நம்மில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் உடல் எடை தான். உடல் எடை அப்படிங்கிறத குறைப்பதற்கு பிரம்ம பிரயத்தனம் அப்படின்னு சொல்லுவோம். தலைகீழாக நின்று தண்ணீர் குடிக்கக்கூடிய அளவுக்கு சிரமங்கள் மேற்கொண்டாலும் கூட ஒரு கிராம் கூட எடை குறையலன்னு நம்ம நிறைய பேர் கவலைப்படுறோம் இல்லையா? இந்த எடை குறைப்புக்கு கருஞ்சீரகம் மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு ஒரு தேக்கரண்டி கருஞ்சீரகம் அரைத்த சூரணத்தை எடுத்து வெந்நீரில் கலந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால், உணவுக்கு முன்பு சாப்பிட்டு வந்தால் உடல்ல இருக்கக்கூடிய செரிமானம் சார்ந்த சிரமங்கள் மாற்றப்பட்டு உடலுடைய வளர்சிதை மாற்றம் மாற்றப்படும் போது மிக அழகாக நமக்கு இந்த உடல் எடையிலையும் குறிப்பாக வயிற்றை சுற்றி பிட்ட பகுதிகளில் மார்பகத்தில் சேருகின்ற கொழுப்புகளுடைய தன்மை படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். ஏழாவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு மூட்டுகளில் ஏற்படுகின்ற வலிகளை குறைப்பதற்கு இந்த கருஞ்சீரக எண்ணெய், கருஞ்சீரகம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். பொதுவாக நம்முடைய மருத்துவ முறையில் ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன்கிற 3 சப்ஜெக்ட் இருக்கிறத பார்க்க முடியும். ப்ரிவென்ஷன் நோய் வராமல் தடுப்பது, கியூர் நோய் வந்த பிறகு குணமாக்குவது, ரெஜுவனேஷன் நோய் வந்து குணமான பிறகு உடல்ல ஏற்படுத்துகின்ற அசௌகரியங்களை மாற்ற சொல்லுவது. இந்த 3 விஷயங்களையும் ஒரு சேர செய்யக்கூடிய மூலிகைகளுக்கு தான் நம்ம காயகல்ப மூலிகைகள்னு சொல்லுவோம். அந்த வகையில் மூட்டு வலிகள் ஏற்படாமல் இருப்பதற்கு, முதுகுத்தண்டு சார்ந்த சிரமங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு மற்றும் உடலுடைய ஆரோக்கியத்திற்கு இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய கொடை எதுன்னா நிச்சயமாக கருஞ்சீரகத்தை சொல்லலாம். இந்த கருஞ்சீரகத்தை சூரணமாகவோ அல்லது எண்ணெயாகவோ உணவோடு சேர்த்து நம்ம எப்படி சாப்பாட்டுக்கு நெய் கலந்து சாப்பிடுவோம், அந்த மாதிரி மதிய உணவில் சூடான சாதத்தில் கருஞ்சீரக சூரணத்தை ஒரு தேக்கரண்டி போட்டு பிணைந்து கொஞ்சம் நெய் கலந்து உள்ளுக்கு சாப்பிட்டாலும் பரவாயில்ல. அல்லது கருஞ்சீரக எண்ணெயை ஒரு தேக்கரண்டி நெய் போலவே விட்டு பிணைந்து அதை உள்ளுக்கு சாப்பிட்டு அதன் பிறகு வழக்கமாக நம்ம சாப்பிடுகின்ற உணவை சாப்பிடுகின்ற வழக்கத்தை வைத்து கொண்டாலே எலும்புகளுடைய தேய்மானம், எலும்புகளுடைய அடர்த்தி குறைவு, மூட்டுகளில் இருக்கக்கூடிய தசை நார்களுடைய பலம் குறைவு சார்ந்த சிரமங்கள் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். மிகப்பெரிய அளவில் நமக்கு ஆரோக்கியத்தை வழங்கக்கூடிய அழகான அருமருந்துகளில் ஒன்றாக நிச்சயமாக கருஞ்சீரகத்தை சொல்லலாம். 8, இன்றைக்கு குழந்தைகளுடைய ஆரோக்கியம். இன்றைக்கு நிறைய குழந்தைகள் மாதத்திற்கு ஒரு முறையாவது சளி இருமல் சார்ந்த சிரமங்களுக்காக, அடிக்கடி காய்ச்சல் ஏற்படுகின்ற சிரமங்களுக்காக மருத்துவமனைக்கு சென்று வருவதை பார்க்கிறோம். அதுவும் இந்த கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்ட பிறகு 3ஆம் அலை அல்லது 4ஆம் அலைன்னு சொல்லப்பட்ட போது குழந்தைகள் தான் அந்த தொற்றை வீட்டுக்கு கொண்டு வந்து மீண்டும் ஒரு பெரிய சர்க்கிள் ஆஃப் இன்ஃபெக்ஷனை கொண்டு வந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திற்கு நம்ம என்ன செய்யணும்னா, 1லிருந்து 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஒரே ஒரு சொட்டு கருஞ்சீரகம் நாவில் தடவி விட்டாலே போதும். அல்லது ஒரு சொட்டோடு சிறிதளவு தேன் கலந்து தடவி விட்டால் போதும். 5லிருந்து 12 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 5 சொட்டு அளவுக்கு கருஞ்சீரக எண்ணெய். 12 வயதுக்கு மேலே நம்ம எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி 1லிருந்து 3 மில்லி வரையிலும் ஒரு வேளையோ 2 வேளையோ பிரித்து அதை சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிடும்போது உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு தலைமுடி சார்ந்த சிரமங்கள், இளநரை சார்ந்த சிரமங்கள், தலையில் பொடுகு சார்ந்த சிரமங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு இந்தியாவில் கிடைக்கக்கூடிய தலைமுடிக்கான எண்ணெய்கள், தலைமுடி ஆரோக்கியத்திற்காக கொடுக்கக்கூடிய, அழகுக்காக கொடுக்கக்கூடிய எண்ணெய்கள் எதாக இருந்தாலுமே நீங்கள் முழுமையாக அதை பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி கரிசலாங்கண்ணியும் நெல்லிக்காயும் அதில் முக்கியமான இடம் பெற்றிருக்கிறதோ அதே போல இடம் பெற்றிருக்கக்கூடிய மற்றும் ஒரு மூலிகை எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கருஞ்சீரகத்தை நம்ம சொல்ல முடியும். தொன்று தொட்டு நிறைய குடும்பங்களில் நான் பார்த்துருக்கேன், வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது அல்லது வாரம் 2 முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது இந்த கருஞ்சீரக எண்ணெயை 2 தேக்கரண்டி 10 மில்லி எடுத்து தலை முழுவதும் பூசி அரை மணி நேரம் ஊற வைத்து குளிக்கக்கூடிய ஒரு வழக்கம் கூட நம் சமூகத்தில் இருந்து வரக்கூடிய வழக்கமாக இருந்திருக்கிறத பார்க்கணும். இந்த கருஞ்சீரக எண்ணெயை உள்ளுக்கு சாப்பிட்டால் கூட உடலுடைய திசுக்களுடைய வளர்ச்சி விகிதங்கள் சீராக்கப்படும் போது தலைமுடி வேகமாக வளருவதையும் தலைமுடி சார்ந்த சிரமங்கள் குறைவதையும் இளநரை சார்ந்த சிரமங்கள் மாற்றமடைந்து விடுவதை கூட நாம் பார்க்க முடியும். கடைசியாக இன்றைக்கு காயகல்பம்ங்கிற சிகிச்சை நம்முடைய தமிழ் மருத்துவத்துடைய மிகப்பெரிய ஒரு சிகிச்சைன்னு சொல்லலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ முறைகள்லையும் இருக்கக்கூடிய சிகிச்சை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நோயை குணப்படுத்துகிறோம், அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. ஆனால் Ayurveda சிகிச்சையும் தமிழ் மருத்துவ சிகிச்சையும் தான் உலகத்தில் ரசாயன சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய மிக அழகான ஒரு சிகிச்சை முறையை கொண்டு வந்திருக்கிறத பார்க்கணும். இந்த ரசாயன சிகிச்சை அப்படிங்கிறது ஒரு 60 வயது இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு முறையான ரசாயன காயகல்ப சிகிச்சை எடுத்துக்கொள்ள முடியுமே ஆனால் ஒரு 40 வயதில் இருந்தால் போல் அவருடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாறிவிடுவதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக இருப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கருஞ்சீரக எண்ணெய் தான். இந்த கருஞ்சீரக எண்ணெயை 3 மில்லி காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வைத்து கொண்டாலே இதைவிட சிறப்பான காயகல்ப சிகிச்சை எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கு உடலை தேற்றி உடல் உறுப்புகளுடைய செயல்பாடுகளை சீராக்கி வளர்சிதை மாற்றம் சார்ந்த சிரமங்களை மாற்றி கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி காலநிலை மாறுபாடுகளோ அல்லது நாம் உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சிரமங்களோ நம்மை பாதிக்காமல் இருப்பதற்கு நமக்கு உதவி செய்து நீண்ட காலம் இளமையாக ஆரோக்கியமாக வாழ வைக்க நமக்கு உதவி செய்கின்ற அழகான ஒரு சுலபமான நம் அனைவருமே பயன்படுத்த வேண்டிய ஒரு அழகான உணவுப் பொருள் எதுனா கருஞ்சீரக எண்ணெய் தான். காலை எழுந்த உடனேயே 3 மில்லி கருஞ்சீரக எண்ணெயை ஒரு 30 மில்லி பாலில் கலந்து காலை ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவதை ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கருஞ்சீரக எண்ணெயை காயகல்ப மருந்தாக சாப்பிடுவதற்கு முன்பு நம்ம மருத்துவமனையை தொடர்பு கொள்ளுங்க. உடல் கழிவை வெளியேற்றுவதற்கான ஒரு அழகான ஒரு 3 நாள் திட்டம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதன்படி முதல்ல உடல் கழிவை வெளியேற்றி உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளுடைய தன்மையை குறைத்துவிட்டு அதன் பிறகு இந்த கருஞ்சீரக எண்ணெயை காலை 3 மில்லி அளவுக்கு வெறும் வயிற்றில் பாலில் கலந்து சாப்பிடுங்க. 2 மண்டலங்கள், அதாவது 96 நாள் 100 நாள் சாப்பிடுங்களேன். 101வது நாள் இந்த வீடியோவோட கமெண்ட்ல வந்து இந்த 100 நாட்கள் கருஞ்சீரக எண்ணெய் சாப்பிட்டதால் உங்களுக்கு ஏற்பட்ட நல்ல பயன்கள் என்ன அப்படிங்கிற உங்களுடைய அனுபவத்தை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு கருஞ்சீரக எண்ணெய் மட்டும் போதும் நாம் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு. மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji Dr. Gowthaman. நன்றி, வணக்கம்.